Vairanenjam Vairanenjam.
என்னங்க வாசலே நிக்கிறீங்க? வாங்க, சாப்பிடலாமா?
நான் வர வழியில் சா சாப்பிட்டுட்டேன்.
பாத்தீங்களா, என்னை விட்டுட்டு தனியா சாப்பிட்டுட்டீங்கல்ல? சரி பரவாயில்ல, எனக்கும் பசிக்கல. அக்கௌண்ட்ஸ் எல்லாம் முடிச்சிட்டேன்.
ஆ,
என்ன நீங்க எது கேட்டாலும் ஒரே வாரத்துல பதில் சொல்றீங்க? சரி, வெளியில போயிட்டு வந்திருக்கீங்க, முதல்ல ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க.
சக்திக்கு குழந்தை பிறந்தா சக்தியோட உயிருக்கே ஆபத்தான்.
என்னம்மா சொல்றீங்க?
சக்தியும் வைரமும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா வாழ போறாங்கன்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அதுல குண்டு தூக்கி போடுற மாதிரி ஜோசிக்காரன் இப்படி சொல்லிட்டானே. சக்திக்கு குழந்தை பிறந்தா அவ இறந்துருவாளாம். அவ ஜாதகத்துல அப்படிதான் இருக்கான். இந்த ஜாதகத்துக்கு புத்திர செல்வமே இருக்கக்கூடாதான். அதே மீறி குழந்தை பெத்துக்கிட்டா இந்த ஜாதகத்தோட சொந்தக்காரி சக்தி உயிரோடவே இருக்க மாட்டான்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. அந்த ஜோசியக்கார் சொன்னதெல்லாம் நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே நடந்திருக்கு. அண்ணன் தம்பிக்கு அக்கா தங்கச்சி தான் மனைவியா வருவாங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி வைரத்துக்கும் ஆனந்துக்கும் சக்தி நந்தினி தான் மனைவியா அமைஞ்சாங்க. இன்னைக்கு வைரம் இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் சக்தி. அவ இல்லன்னா வைரம் என்ன செய்வான்?
என்னங்க இவ்ளோ லேட்டு?
நீ தானே வரும்போது ஆடிட்டரை பார்த்துட்டு வான்னு சொன்ன. போன இடத்துல செத்த லேட்டாக எடுத்து.
சரி சரி, மாமி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்க கம்பெனிக்கு போறது, நேத்து எனக்கு பூ வாங்கிட்டு வந்தீங்கல்ல, இதையெல்லாம் சொல்லி ரொம்ப மனநிறைவா பேசினாங்க.
சரி, எனக்கு தலை வலிக்கிறது, நான் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்.
என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? ஏதாவது மாத்திரை தரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அலைச்சல் அதிகமாக இருக்கும் இல்லையோ, தூங்கி ரெஸ்ட் எடுத்தா சரியாக போயிடும்.
அண்ணாமலை, உன் ஸ்டைல் யாருக்குமே வராதுடா, கலக்குடா. ஐயோ முதலாளி, குட் மார்னிங்.
காத்தால காஃபி கொடுக்கும்போது தானே குட் மார்னிங் சொன்னேன், மறுபடியும் எதுக்குடா குட் மார்னிங் சொல்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மகர ராசிக்கு என்ன போட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஓ, அதுக்கு தான் குட் மார்னிங்கா?
ஆமாம் முதலாளி, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
உன்னை பற்றி எனக்கு தெரியாது.
ஆ
நீ மகர ராசியா?
ஆ
சரி. ஹே டேய், என்னடா இது?
ஆ ஆ
இன்று வாழ்க்கை துணை வாசல் கதவை தட்டுவாள், வசந்தம் வீசப்போகிறது, இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே இன்பம்தான்.
ஆ ஐயோ ஆ
ரொம்ப நல்லா போட்டிருக்கடா உனக்கு. ஆ, இன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பார்க்க போற. உனக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்கிறதா இல்லையான்னு பாரு.
ஐயோ முதலாளி, என் தங்கமே, என் தங்கத்தின் தங்கமே, நீங்க சொன்ன மாதிரி மட்டும் எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு. காலத்துக்கு நாய் மாதிரி உன் காலடியிலேயே இருப்பேன். தினம் தினம் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தோஷம் நடக்காதான்னு நினச்சி ஏங்கி ஏங்கி எலும்பா போயிட்டேன் முதலாளி. ஏன் முதலாளி, நீங்க சொன்ன மாதிரியே என் வாழ்க்கை துணையை நான் வழியில பார்ப்பேனா?
கண்டிப்பாடா, மார்க்கெட் தானே போற, எதிர்க்காவே பார்த்தாலும் பார்க்கலாம்.
ஆ ஆமா ஆமா. ஐயோ
டே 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 என்னடா பண்ற? சீ, கடைக்கு போ.
சரி முதலாளி, வாழ்க்கை துணை எப்படி இருக்குன்னு தெரியலையே, சரியாம இருந்தா ஓகே.
ஆ, ரொம்ப அலையிறானே.
அச்சச்சோ மகாலட்சுமி.
ஏமா சென்ட்ரல்லேருந்து வரதுக்குள்ளே பத்து தடவை அச்சச்சோ சொல்லிட்டீங்க, இப்போ மறுபடியுமா?
அது என்ற பழக்க தோஷமுங்க, என்ற பேரு கூட ஒட்டிக்குச்சு. சரி அதை விடுங்க, எம்புட்டு காசுன்னு சொல்லுங்க.
நூறுரூவா கொடுங்க.
அச்சச்சோ நூறு ரூபாவுங்களா?
அச்சச்சோ நூறுரூவா இல்லை, வெறும் நூறுரூவா தான்.
ஆமா, ஷேர் ஆட்டோல வந்தா பத்து ரூபாய் தானுங்களே.
ஏன் பஸ்ஸில் வந்து அஞ்சு ரூபா தான், வர வேண்டியதானே? முதல்ல நூறுரூவா காசு கொடுமா.
ம்.
அந்த வெண்ணிலா வீட்டுக்குள் நுழைந்ததோ, அது என்னுடன் தேநீர் கொண்டதோ.
கனவோ நிஜமோ காதல் மந்திரமோ.
ஓராயிரம் ஆண்டுகள் சேமித்த காதல் இது, நூறாயிரம் ஆண்டுகள் தாண்டிய வாழும் இது.
வைரையா சொன்ன மாதிரியே நடக்குதே, ஒருவேளை இவ தான் நம்ம பொண்டாட்டியா இருப்பாளோ? வாங்க பொண்டாட்டி. ஆமா, யாரை பார்க்கணும்?
அச்சச்சோ பொண்டாட்டிங்களா?
ஆஹா ஆஹா, ஒர்க் அவுட் ஆகி போச்சு, ஒர்க் அவுட் ஆகி போச்சு. இவதான் கரெக்டான ஆள் போல் இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, நான் இந்த வீட்டு முதலாளி மாணிக்க விநாயகத்தை பார்க்கணுமுங்க.
அப்படியா?
ம்.
உள்ளதான் இருக்காரு, போங்க. வைரையா சொன்ன மாதிரி எல்லாம் பர்ஃபெக்டா நடக்குதே. தக்காளி வாங்குறதுக்கு காய்கறி கடைக்கு போலான்னு பார்த்தா ஒரு தக்காளியே ஒரு குண்டு பூசணிக்காயே வீடு தேடி வந்துருச்சு. எப்படியாவது இவளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதான். ம், விரலுக்கேற்ற வீக்கம், ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை. பொண்டாட்டி பொண்டாட்டி தான், புருஷன் புருஷன் தான். பொண்டாட்டி புருஷன் ஆக முடியாது, புருஷன் ஒரு நாளும் பொண்டாட்டி ஆக முடியாது. நமக்கு ஏத்த ஜோடி இவ தான். சூப்பர்ரா நாமலா. எம்மக்க.
வணக்கமுங்க.
யார் நீங்கோ? உங்களுக்கு என்ன வேணும்?
நான் மாணிக்க விநாயகர் சாரை பார்க்கணுங்க. நானுங்க கோயம்புத்தூர்ல இருந்து வாரேனுங்க. என்ற பேரு அச்சச்சோ.
எது அச்சச்சோவா?
ஆஹா, இல்ல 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 இல்ல, என்ற பேரு மகாலட்சுமிங்க. எல்லாரும் என்ன செல்லமா அச்சச்சோ மகாலட்சுமின்னு கூப்பிடுவாங்கங்க.
அப்பா அப்பா, உங்களை பார்க்க மகாலட்சுமின்ட்டு யாரோ வந்திருக்கா. இதோ அப்பா வந்துட்டார். அப்பா, இவாதான்ப்பா உங்களை பார்க்க வந்திருக்கா.
ஆ,
இதோ நீங்க கேட்டல எங்க அப்பா மாணிக்க விநாயகம்.
வணக்கமுங்க.
வணக்கம். யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்?
அச்சச்சோ, என்ற பேரு மகாலட்சுமிங்க.
ஆ,
ஊரு கோயம்புத்தூருங்க. எல்லாரும் என்ன அச்சச்சோ மகாலட்சுமின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஓ சரி சரி. ஆ,
திருவாசக ஐயா தான் நம்மள பார்க்க சொல்லி அனுப்பிச்சாருங்க.
திருவாசகம். என்ன விஷயம்?
இருங்க, இந்தாருங்கய்யா.
யாருங்க திருவாசகம்? என்ன விஷயமா அனுப்பியிருக்காரு?
திருவாசகம் என் நண்பன், கோயம்புத்தூரில் இருக்கார். இந்த பொண்ணுக்கு வேறு யாரும் கிடையாதான். நம்ம வீட்டிலே தங்க வச்சு ஏதாவது ஒரு வேலையை போட்டு கொடுக்க சொல்கிறாரு. திருவாசகத்துக்கும் எனக்கும் ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்ட்ஷிப்பு. அவன் இல்லைன்னா நான் இல்லை. அவ்வளோ பெரிய உதவியெல்லாம் எனக்கு செஞ்சுருக்கான். அவன் பேச்சை தட்ட முடியாது. இந்த பொண்ணை நம்ம வீட்டில் தான் தங்க வச்சு ஒரு வேலை கொடுக்கணும். அதான் என்ன வேலை கொடுக்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம ஆஃபீஸில் ஏதாவது வேலை போட்டு கொடுக்கலாம், வெளியே எங்கேயாச்சும் தங்க வச்சுக்கலாம். நிறைய லேடிஸ் ஹாஸ்டல் தான் இருக்கு.
அச்சச்சோ ஐயா, நான் உங்களை நம்பிதானுங்க இந்த ஊருக்கே வந்திருக்கேன்.
வீட்டில் தானே தங்க சொல்லி என் ஃப்ரெண்டு எழுதியிருக்கான். அவன் பேச்சை தட்ட முடியாது, அதான் இங்கே இருக்கட்டும்.
வீட்ல என்ன வேலை இருக்கு? சமையல் வேலை, அதுக்கு தான் அண்ணாமலை இருக்கானே. மத்த வேலைக்கெல்லாம் பாக்கியம் இருக்கா, பத்தாததுக்கு மாமியும் இருக்காங்க.
எதுக்கு இவ்வளோ டிஸ்கஷன்? பேசாம இவர் சொன்ன மாதிரி ஆஃபீஸ்லயே வேலை கொடுத்துருங்க. வேணும்னா வீட்லயே தங்கிக்கிட்டோம்.
அச்சச்சோ, எனக்கு அம்புட்டு படிப்பறிவு இல்லைங்க. மழைக்கு கூட நான் பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கினதே இல்லைங்க.
வேற என்ன வேலை தான் தெரியும் உனக்கு?
நான் நல்லா சமைப்பேனுங்க.
அதுக்கு தான் அண்ணாமலை இருக்கானே.
நான் நல்லா கார் ஓட்டுவேனுங்க. எவ்வளவு வேகத்திலையும் எந்த சந்துலயும் நல்லா கார் ஓட்டுவேனுங்க. சும்மா இருக்க கூடாதுன்னு கார் ஓட்ட பழகிக்கிட்டேனுங்க.
மாமா, நம்ம வீட்டுக்கு எப்படியும் ஒரு டிரைவர் வேணும்.
ம் ம்
பேசாம மகாலட்சுமியை நம்ம டிரைவரை வச்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, லேடி டிரைவர்ல சரி போட்டுறது ஒன்றும் வேண்டாம்.
அது ஏண்டா சக்தி சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்த பொண்ணு வண்டி ஓட்டினா வண்டி ஓடாதா?
என்னமோ தெரியல, ஐயாவுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஏதோ ஒரு கதை இருக்கு. எதுக்காக ஐயா இந்த பொண்ணுக்கு தேவையில்லாம சப்போர்ட் பண்றாரு?
இந்த காலத்துல பெண்கள் செய்யாத வேலையே இல்ல. கார் ஓட்டுறதுல என்ன தப்பு இருக்கு? அதுவும் இல்லாம மகாலட்சுமிக்கு வேற கார் டிரைவிங் தெரியும்னு சொல்றா. அவளுக்கு தெரிஞ்ச வேலையை கொடுக்கறது தானே நல்லது.
நீ சொல்றதுதாம்மா சரி. இன்னிலேருந்து நம்ம வீட்டில் லேடி டிரைவர் அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவோம். என்ன வைத்தீஸ்வரி?
ஆ ஆமாங்க, கரெக்டுங்க.
ஆ வைத்தீஸ்வரியே சரின்னு சொல்லிட்டால அப்புறம் என்ன? டேய், நீ கூட்டு போய் இந்த பொண்ணை இந்த மாடிப்படிக்கு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குல்ல, அதை ரெடி பண்ணி தங்க வச்சிரு.
ரொம்ப நன்றிங்க ஐயா. என்ற உசுறு இருக்கிற வரைக்கும் நான் உங்களை மறக்கவே மாட்டேனுங்க.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல போய் ரெடி ஆயிடு. கூட்டு போடா.
ஆ சரி முதலாளி, வாங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க. உங்க எல்லாருக்கும் தானுங்க.
அண்ணாமலை, ஆரம்பத்திலேயே இந்த பொண்ணை நம்ம கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். இல்லை இந்த ஜந்துக்கெல்லாம் இந்த பொண்ணுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதாக இருக்கும். அதுதான் கரெக்டு.
ஐயோ கடவுளே, பகவானே, என்ன காப்பாத்து! எனக்கு ஒரே பயமா இருக்கு கடவுளே.
இப்போ எது கத்துற? என்னாச்சு?
இப்ப ஏதோ பண்ணீங்களேங்க, அத பார்த்து எனக்கு பயமா இருக்குங்க.
ஓ இதுவா? இது என்னுடைய ரெகுலர் ஸ்டைலுமா.
ஆமா,
ரஜினிகாந்த் சாரே என்ன பார்த்தா காப்பிடிக்கிறாருன்னு பாரு.
அவரு பண்ணா நல்லா இருக்குமுங்க, நீங்க பண்ணா சகிக்கலைங்க. மறுபடியும் அப்படி பண்ணிடாதீங்க, நான் பார்த்து பயந்துருவனுங்க, அப்புறம் அப்படியே அழுதுருவனுங்க.
சரி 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 ஸ்டாப். எனக்கே இது கொஞ்சம் ஓவர் தெரியுது, நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டில் எல்லாருக்கும் என்னை கண்டா ஒரு பயம்.
என்னங்க? ஏனுங்க நீங்க பேயா?
பேயாவா?
பின்ன ஒலிக்குச்சியா?
இந்த நக்கல் தானே வேணாங்கிறது.
இந்த பார், எனக்கு இந்த மாயாஜாலம் மந்திரமெல்லாம் தெரியும். ம், தானாகவே சமைச்சிக்கும், தானாகவே பாத்திரம் கழுவி அப்படியே அடுக்கி வச்சிடும். அதனால தான் இந்த வீட்டில் இருக்கலாம் எனக்கு பயப்படுவாங்க. நீ அதே மாதிரி நடந்துக்கணும், புரிஞ்சிக்க.
சரி, அப்படியே நான் நடந்துக்கிறேனுங்க.
ஆ
ரூம காட்டுங்க.
ரூமை காட்டா? என்ன ஹோட்டலில் வேலை செய்கிற பையன்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிற?
ரூம காட்டுங்கன்னு சொன்னேன்.
இந்த மரியாதை கடைசி வரைக்கும் இருக்கணும்.
ம், Back.
Follow me. நான் தூக்குவா? வாயில குத்துனா தூக்கு.
ம்,
ம் அம்முக்கு அம்மா. புரியுது புரியுது. நிறுத்து நிறுத்து. ஐயோ, I love you. அப்பா நின்றுச்சு. அந்த பேக் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு வா. ஏய் ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள். வாமா வா, இதான் நீ தங்க போற ரூமு.
பரவாயில்ல, ஓகே.
பரவாயில்ல ஓகேவா?
ம்.
அவன் அவன் சமையல் ரூம்ல தங்கியிருக்கான். உனக்கு ரூம் கொடுத்தா பரவாயில்ல ஓகேவா? நல்லா மூஞ்சி மரம் கட்டு மூஞ்சி. உக்காராத, கட்டில் உடஞ்சிரும் அது. ம் சை, இத்தனை வருஷமா இந்த வீட்டில் உழைச்சி கொட்டி வடிச்சு கொட்டி என்ன பிரயோஜனம்? நமக்கு ஏதாவது தனியாக ரூம் இருக்கா? அதே சமையல் கட்டில் படுக்க வேண்டியதான், இல்லை டைனிங் ஹாலில் படுக்க வேண்டியதான். ஒரு பொம்பளை வந்த உடனே தனியாக ரூமு கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு ஆள். ம் இந்த காலத்தில் பொம்பளைங்களை மதிக்கிற அளவில் ஆம்பளைங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்களே. ம் வச்சுக்கிறேன். விட்றா அண்ணாமலை, இந்த வீட்டில் இத்தனை ஆம்பளைங்க இருந்தும் உன்னை பார்த்து மட்டும் அவன் ஏன் கண்ணடிக்கணும்? அது உன்னுடைய பர்சனாலிட்டி அவனை டச் பண்ணிருக்கு. ம் இன்னைக்கு பேப்பரில் போட்டிருந்த மாதிரி உன்னோட வாழ்க்கை துணை உன் வாசல் கதவை தட்டும், உன் வாழ்க்கையில வசந்தம் வீசும் அப்படின்னா போட்டுருந்துச்சுல்ல. அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது உண்மையாவே நடக்கிற மாதிரி இருக்கு. எப்படியோ இவளை பிக்கப் பண்ணி நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆயிட வேண்டியதுதான். என்ன அங்கங்க புருஷங்காரன் குண்டா இருப்பான், பொண்டாட்டி ஒல்லியா இருப்பான். உன் விஷயத்துல அண்ணாமலை உன் பொண்டாட்டி குண்டு, நீ ஒல்லி. என்ன இருந்தாலும் உனக்கு ஏத்த மேட்ச் தான்.
மாணிக்க விநாயக மனைவி மரகதம், மரகதம் என்கின்ற மரகதவள்ளி.
ஹலோ, நான் தான் மகா. நீங்க சொன்ன மாதிரியே இந்த வீட்ல செட்டில் ஆயிட்டேன். கார் டிரைவரா. இனிமேதான் எல்லாமே ஆரம்பம். என்ன அப்படி பாக்குறீங்க? மாணிக்க விநாயகம், அச்சச்சோ மகாலட்சுமி. <laughs>